ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதயே நமஹ. அருள்மிகு அயோத்தியாபட்டினத்தில் எழுந்திருக்கும் கோதண்டராமசுவாமி ஆலயம் சேலம் மாநகரில் மையப்பகுதியில் அமைந்துள்ள அயோத்தியாபட்டினம் என்ற ஊரில் அற்புதமான பட்டாபிஷேக திருக்கோலத்தில் ராமச்சந்திரமூர்த்தி அமர்ந்திருக்கிறார். முன்னொரு காலத்தில் ராமாயணம் நடந்த பொழுது எம்பெருமான் பட்டாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது விசேஷமான அனைத்து படை வீரர்களும் ராமனை பட்டாபிஷேகம் தரிசிக்க இயலாமையால் இந்த அயோத்தியா பட்டினத்தில் வந்திருந்த ராமர் தங்கி அவர் அனைவருக்கும் அனுகிரகம் பண்ணி சப்த ரிஷிகளுக்கும் அனைத்து ரிஷிகளும் அருள் பாலித்த க்ஷேத்திரம் அயோத்தியா பட்டின க்ஷேத்திரம். ஆகியவைதான் அயோத்தியா மதுரா மாயா காசி காஞ்சி அவந்திகா என்று வேதங்கள் கூறுகின்றன. அங்க இருக்கிற அயோத்தி வேற இல்லை, இங்க இருக்கிற அயோத்தி வேற இல்லை, அது அயோத்தி தான் இங்கே இருக்கிறது. அப்பேற்பட்ட அயோத்தியில் ராமர் பட்டாபிஷேகத்திற்குள் எழுந்திருக்கும் தமிழகத்திலே ஒரே க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரமே தான். ஆகையால் தான் இந்த க்ஷேத்திரத்துக்கு அயோத்தியா பட்டினம் என்கிற பேர். ஏன்னா பட்டினம்பால் இருந்ததாகவும் பட்டினத்தார் வந்து பாடல்கள் பாடினதாகவும் எல்லா விதமான ராஜாக்கள் சிட்டர்கள் பேரர்கள் வந்து ராமபிரானை வழங்கிமையால் பேரரசனாக விளங்கக்கூடிய சக்கரவர்த்தி திருமணம் சொல்லக்கூடிய கோதண்டராமன் பட்டாபிஷேக திருக்கோலத்தை அனைத்து அரசுக்கு அருள்பாலித்தார். ஆகவே தான் அயோத்தியா பட்டம் என்ற பெயரோடு எம்பெருமான் ராஜ அலங்காரத்தில் ராஜ சிம்மாசனத்தில் பட்டாபிஷேக திருக்கோள் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். எங்குமே காண கிடைக்காத ஒரு தரிசனம் இந்த ஆலயத்தில். ராமர் சீதை இருவரும் சிம்மாசனத்தில் எழுந்தருள பரதன் சத்ருகன் சாமரம் வீச அங்கதன் சுக்ரீவன் அனைவரும் அவரை வணங்க அனுமன் திருவடியை தொழுத எம்பெருமானுடைய விசேஷமான ராஜ பரிபாலனம் பட்டாபிஷேகத்தில் எப்படி இருக்கிறதோ அதே போது ஆலயமாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. மேலும் இந்த ஆலயத்தில் ராமபிரான் சக்கரவர்த்தி திருமனுடைய ஆலயத்தில் வலதுபுறத்தில் சுதர்சன ஆழ்வார், மேற்கு திசையில் விநாயகப் பெருமான், வடகிழக்கு திசையில் ஆண்டாள் தேவியும், தெற்கே நோக்கி ஆழ்வாராசனம் அமைந்து எம்பெருமான் நாபிஸ்தானம் விளங்கக்கூடிய கொடிமரம் எதிரே அமைந்துள்ளது. விசேஷமான இந்த ஸ்தலத்தில் சப்த ஸ்வரங்கள் விளங்கக்கூடிய அனைத்து தூண்களும் சப்த ஸ்வரங்கள் பேசுகின்றன. சபா மண்டபமாக, பேரரங்க மண்டபமாக, எம்பெருமானுடைய அற்புதமான வசந்த மண்டபமாக விளங்கி இருந்து அவருடைய ஆஸ்தான மண்டபம். இப்படி எல்லாம் சிறப்பு வாய்ந்த இந்த க்ஷேத்திரத்தில் ராமபிரானை ஒரு நாள் வணங்கினாலே போதும் இகபர சுகமெல்லாம் கிடைக்கின்றன வேதங்கள் கூறுகின்றன. ராமா என்றும் சொல்லுக்கு மறுபிறவி இன்றி இப்பிரிவிலே மோட்சத்தை கொடுப்பான் என்கின்ற சொல்லுக்கேற்றவாறு ராமபிரான் அருள்பாலிக்கிறார். நாம் அனைவரும் இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்திருந்து ராமபிரானை வணங்குவோமாக. அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தில் தேர் திருவிழா என்னும் விழா கொண்டாடி கொண்டிருந்தனர். நவதினாத்த பிரம்மோற்சவம் என்று ஒன்பது நாட்கள் கொண்டாடினார். முதல் நாள் திருவிழா துவஜாரோகணம், அங்குரார்ப்பணம், விஸ்வக்சனாரம் செய்யப்பட்டு கருடக்கொடி ஏற்றப்பட்டு ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான வாகனங்கள் ஏறுகின்றார். அனுமந்த வாகனம், சேஷ வாகனம், கருட வாகனம், சர்வபூபால வாகனம், திருப்பல்லாக்கு வாகனம், குதிரை வாகனம், திருத்தேர், இப்படியாக ஒன்பது வாகனங்கள் ஏறி நிறைவாக எம்பெருமான் திருத்தேறுகின்றார். இந்த க்ஷேத்திரத்தின் மகிமை என்னவென்றால் திருத்தேர் கொடியேற்றி ஏழாம் நாள் ராமபிரான் திருக்கல்யாணம் கொண்டாடுகின்றன. இன்றைய தினத்தில் அதிகாலையில் ராமபிரானுக்கு விசேஷ திருமஞ்சனம் கண்டருளி ராஜசிம்மாத்தில் உற்சவ உற்சவரை எழுந்தருள செய்து அவருக்கு சீதா கல்யாணம் செய்யப்பட்டு பின்னர் அதனைத் தொடர்ந்து பட்டாபிஷேகம் செய்யப்பட்டன. பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு ராமபிரான் அனைவருக்கும் தானம் வழங்கினார். பூமி தானம், தசதானங்கள், இப்படி எல்லா விதமான தானங்களை வழங்கி அந்தனருக்கு வேதம் வந்து அந்தனருக்கு தானங்கள் வழங்கி வேத இதிகாச புராணங்களோடு எம்பெருமான் அருமையான திருக்கல்யாண உற்சவம் நிறைவேற்றன. இந்த உற்சவத்தை சேவித்தால் திருமணமாகாது இருப்பாளருக்கும் உடனே திருமணம் கைகூடும் சாஸ்திரம் கூற வேதபிரான் ஊரன் போல்போத விஸ்வாமித்திரருடைய எண்ணங்கள் நிறைவேறும் பொருட்டு கைத்தலம் பட்ட கனாக்கண்டேன் தோழியான் என்பது போல சீதா கல்யாணத்தை சேவித்தால் போரும் திருமணம் கைகூடும். ஆகவே தான் எங்கு பார்த்தாலும் சீதா கல்யாண வைபவம் என்ற பாடல் பாடுகின்றார்கள். அப்பேற்பட்ட பாடலில் நம் தமிழ்மறை ஓதும் வாரணமாயிரம் பாசுரத்தை ஆழ்வார்கள் சாதித்த சீர்பாடல் பாசுரம் வாரணமாயிரம் சூலவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்ற நின்னதிர் பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரண நாட்ட கனாக்கண்டேன் தோழியான் பாசுரத்தை கேட்டவாறு சீர்பாடல் வைபவத்தோடு விழா இனித நிறைவேற்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்பதாம் நாள் என்று எம்பெருமான் திருத்தேர் ஓட்டம் நடைகின்றன. அதிகாலையில் எம்பெருமான் திருமஞ்சனம் கண்டொழி பிரம்ம முகத்தில் திருத்தேர் எழுந்தப்பட்டு காலை ஒன்பது மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்து மதியம் ஒரு மணிக்கு ஆலயம் வந்தடைகிறார். அதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் தீர்த்தவாரி உற்சவம், துவஜ அவரோன்னு சொல்லக்கூடிய விழா நடைபெற்ற. நாம் மட்டும் இந்த அனைத்து திருநாட்களும் கொண்டாடப்பட்ட எம்பெருமானை வணங்கினால் இகபர சுகமெல்லாம் கிடைக்கப்பட்டு நவகிரக தோழர்கள் விளங்க, மகப்பேறு கிடைக்க, திருமண தடை விலக, எல்லா விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்க ராமபிரானை வடிவோம். ராமபிரான் திருவடி சரணாலயம் பல்லாண்டு பாடுவோமாக. ராமா என்று சொல்லுக்கு மறுபிறவி என்று சொல்லு வார்த்தைக்கு இணங்க ஒரு சொல் ஒரு வில் ஒரு வித்தை என்பது போல என்னுடைய ராமனுடைய திருவடி சரணார்ந்து பல்லாண்டு பாடி ஆடி பாடி அமைந்து எம்பெருமான் திரு சரணார்ந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.